முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் உங்கள் சதீஷ் கௌரி. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கள் வீட்டில் நான் குட்டியாக சும்மா ஒரு நாலஞ்சு பாவக்காய் விதை, மொச்சப்பயிறு விதை, பட்டாணி பயிறு, பீன்ஸ் பயிறு, அவரை பயிறு, தக்காளி, உருளைக்கிழங்கு இந்த விதையெல்லாம் போட்டு முளைக்க வச்சதை பார்க்கலாம் வாங்க. இது இப்போ பார்க்குறது வந்து மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி பார்க்கணும் ஒரு அழகாக இருக்கும். இப்போ இந்த பாவக்காய் செடியெல்லாம் வளர்ந்து அது அப்படியே மூடிக்கிருச்சுங்க. பார்த்தீங்களா பாவக்காயை எவ்வளோ அழகாக பெருசாக இருக்குன்னு. இதுக்கு முன்னாடியே இது ரெண்டாவது செட்டுங்க இந்த பாவக்காய். மொதல் செட்டு ஒரு தடவை பிடுங்கிட்டாங்க. மூணு பாவக்காய் இருந்துச்சு, அதை பிடுங்கிட்டோம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. இந்த பாவக்காயெல்லாம் ரெண்டாவது செட்டுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க இந்த பாவக்காயெலாம் வந்து கொஞ்சம் பிஞ்சாக குட்டியூண்டாக இருந்துச்சு.
இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு காய்.
ரெண்டு
அதுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு காய் இருக்குங்க. முதல்ல பிடுங்கின காயெல்லாம் இதை விட பெருசுங்க. நல்லா எப்படியும் மூணு காயும் சேர்ந்து ஒரு அரை கிலோவுக்கு நெருங்கி வருங்க. அவ்வளோ பெருசு பெருசாக காய் காய்ச்சிச்சு. இதுக்கு நான் உரமாக எதுவுமே போடலைங்க. வீட்டில் அரிசி வடித்த தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, முட்டைத்தோல், வெங்காயத்தோல், வீட்டில் இருந்த சின்ன சின்ன நம்ம குழம்புக்கு வைக்கிற அந்த கழிவு பொருட்கள் தாங்க ஊற்றுவேன். வேறு எதுவுமே உரமாக போடலைங்க. எப்படி காய் வச்சுருக்குன்னு பாருங்களேன். நிறைய காய் வச்சுருக்குங்க. இன்னும் பிஞ்சுகளே நிறையா இருக்குங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். அடுத்தடுத்து காம் வரும் பாருங்கள். இதில் ஒரு செடி அந்த லைட் அந்த செவருக்கு மேலேயே வந்து முளைச்சிருந்துச்சுங்க. அந்த செடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஞ்செல்லாம் வைக்கிது. ஆனால் அந்த பிஞ்சு வந்து வளராமலே பெருக்காமலே வந்து பிஞ்சிலே பழுத்து போயிடுதுங்க. குட்டியூண்டா இருக்கப்பே பழுத்து போயிடுது. அது அந்த அதுக்கான தேவையான சத்து, மண் சத்து எல்லாமே கிடைக்காம அப்படியே குட்டியிலே அப்படியே பிஞ்சாக உதிர்ந்து உது உதிர்ந்துருதுங்க. இதை பார்த்திங்கன்னா மருதாணி விதை போட்டு முளைச்சது தாங்க மருதாணி செடி. இது எல்லாமே தான் சங்குப்பூ செடி எல்லாமே விதையில போட்டு வளர்த்தது தாங்கங்க. அழகாக வளர்ந்து வந்துடுச்சுங்க. நாலு நாலு விதை தாங்க போட்டிருந்தேன். மல்லிகைப்பூ செடி ஏற்கனவே இருந்துச்சுங்க. பூ ஒன்றும் அழகாக குண்டு குண்டாக குண்டு குண்டாக பூக்குங்க. செம்மையாக மணக்கும். இதுதாங்க இன்றைக்கி பிடுங்கின காய். குழம்புக்கு வைக்கலாம்னு சொல்லி பிடுங்கியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாவக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி போடுறேன். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.